சமூகத்தில் வன்முறை பெருகி இருக்கிறது நான் சொல்ற வன்முறை கத்தியால துப்பா வார்த்தைகளில் வன்முறை பெருகி இருக்கிறது எடுத்துக்கோங்க எதை எடுத்துக்கோங்க என்ன சொற்கள் வருகிறது எல்லா சொற்களும் அட ஒரு நிகழ்ச்சி இருந்தா கீழே கமெண்ட் போடுறதுல இருக்கிற சொற்களை படிக்க முடியுமா நம்மால சொற்களில் வன்முறை வார்த்தையில் வன்முறை ஹதா காசை சதாபாந்தம் சாந்தம் ஆனந்த ரூபிணம் ஞானபானம் அகம் வந்தே சக்குரும் சத்யசாய்தம் இதயம் என்கின்ற ஆகாசத்தில் என்றென்றைக்கும் வீற்றிருக்கிறவரும் ஆனந்தத்தையும் அறிவையும் தன் குருவாக கொண்டிருப்பவரும் மனம் என்கின்ற ஞான தாமரையில் எப்போதும் மனம் வீசி கொண்டிருப்பவருமாகிய குருநாதர் பகவான் சத்யசாய் பாபா அவர்களினுடைய பாதங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் அனந்தா என்கின்ற இந்த திரைப்படத்தினுடைய மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய தயாரிப்பாளர் அவர்களே அன்பும் அறிவும் வாய்ந்த அன்பு சகோதரர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்களே இந்த திரைப்படத்தினுடைய பாடல்களால் தேனை போன்ற தன்னுடைய இசையால் நம்மை ஒரு ஆன்மீக பக்தி அனுபவத்தில் செலுத்த இருக்கின்ற மரியாதைக்குரிய தேவாசர் அவர்களே முன்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற அன்புக்கும் பிரியத்துக்கும் உரிய திரைத்துறை சார்ந்த அன்பர்களே எங்கள் இலக்கியத்துறை சார்ந்த அன்பு நண்பர்கள் இசைக்கவி ரமணன் அவர்களே மரபின் மைந்தன் அவர்களே அரங்கத்திலே இருக்கின்ற ஏனைய பெரியோர்களே எல்லாருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள் இந்த கூட்டத்திலேயே நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஒரு ரிஜிடா இருந்து கம்மியா கைத்தட்டுற மாதிரி எனக்கு தோணுது அப்படிலாம் வேணாம் சந்தோஷமா இருக்கலாம் ஒரு ஆன்மீக அனுபவம் அப்படின்றதுனாலயே நம்ம ரொம்ப நம்மளை சுருக்கிட்டு அப்படியே கெடுபிடியிலலாம் இருக்கிற மாதிரி இந்த படமும் இருக்காது இந்த திரைப்படமே ஒரு ஆனந்தமான அனுபவமாகத்தான் இருக்க போகிறது அதனால கொஞ்சம் எல்லாரும் இலகுவா இருந்து நல்ல கை தட்டலான்னு நான் நினைக்கின்றேன் அப்படி சொன்னப்பறமா கூட இவ்வளவு எனக்கு செஞ்சு இந்த மேடையில் இந்த நிமிடத்தில் நிற்பதை எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதங்களுள் ஒன்றாக நான் நினைக்கின்றேன் அன்பு சகோதரர் பா விஜய் வந்திருக்கிறார் இந்த படத்துக்கான பாடல்கள் வசனம் ரெண்டுமே அவரால் தான் எழுதப்பட்டிருக்கிறது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் கொடுத்திருக்காங்க பெல் அடிக்கிறதுக்கு எங்க நடுவரும் இங்கே இல்லைன்றதுனால நானே நேரத்தை பார்த்து சீக்கிரம் என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய வேண்டும் ரெண்டு மூணு விஷயங்களை இந்த மேடையில் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் எனக்கு ரொம்ப ஒரு ஒரு பத்து வயசு அந்த மாதிரி இருக்கிற போது என்னுடைய அப்பா ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு கிருஷ்ணன் அவர்கள் பகவான் பாபாவினுடைய டிவோட்டியாக தன்னை மாற்றிக்கொண்டார் அதற்கு பிறகு எங்கள் குடும்பத்திலே நாங்க புட்டபர்த்திக்கு போய் பகவானை ஒரு தூரத்திலிருந்து தரிசித்து அந்த அனுபவங்கள் எல்லாம் எங்களுக்கு இருந்தது நானா ஒரு சின்ன குழந்தைன்றதுனால ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி அப்ப எதுவும் எனக்கு ஏற்படவில்லை ஆனா அதற்கு சில காலம் கழித்து எங்களினுடைய குடும்ப ஒருத்தர் இருந்தார் அவர் பேர் தாமஸ் ராஜன் அவர் இப்ப இல்ல அவர் வந்து பேரிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கிறிஸ்டியன் சேர்ந்தவர் அவர் ரொம்ப ஆழமான ஸ்பிரிச்சுவல் பர்சன் எல்லாம் கிடையாது அவர் அவருக்கு பகவான் பாபாவிடம் இருந்து ஒரு அழைப்பு வந்தது என்ன காரணம்னு அவர் ஒரு ஆர்கிடெக்ட் அவர் அவர் எங்க வீட்டுக்கு வந்து எங்க அப்பா கிட்ட கேட்டாரு என்ன போய் எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியலையே எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லையே எங்க அப்பா சொன்னார் அவர் கூப்பிட்டா அதுல உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்னு மாற போகுதுன்னு நான் நினைக்கிறேன் போயிட்டுவான்னு எங்க அப்பா சொன்னார் தாமஸ் ராஜன் போய் அவரை சந்தித்து விட்டு வந்தார் சந்திப்பினுடைய நோக்கம் என்னவென்றால் இன்றைக்கு புட்டுபத்தியில இருக்கிற மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அப்போது உருவாகவில்லை அதனுடைய ஆர்கிடெக்டா இருப்பதற்காக தாமஸ் ராஜனை அழைப்பதற்காகத்தான் பகவான் பாபா அந்த சந்திப்பை கேட்டிருந்தார் சந்திப்பு முடிஞ்சு தாமஸ் ராஜன் எங்க வீட்டுக்கு வந்து அந்த சந்திப்பை பற்றி எங்கப்பா ஆசையா காத்துட்டு இருக்காரு என்னப்பா பக்கத்துல இருந்து பாத்தியா எப்படி இருந்ததுன்னு அதற்கு அவர் சொன்ன பதில் இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்னும் என் காதில இருக்கிறது அவர் என்ன பேசினாரு என்ன சொன்னாரு எதுவும் எனக்கு தெரியல அங்கு கண்ணில தண்ணி கொட்டிக்கிட்டே இருந்தது அது ஒரு அனுபவம் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு எங்க அப்பா சொன்னாரு கடவுளை சந்திக்கிற போது சில சமயம் அப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கு வரும் என்று எங்க அப்பா சொன்னார் இதற்கு பிறகுதான் அந்த அனுபவத்திலே இருக்கக்கூடிய ஆன்மீக அதிர்வுகளை பற்றி நான் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா மூன்று விஷயங்கள் பாபாவினுடைய உலகம் முழுவதும் இருக்கிற எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் ஒருவேளை சத்யசாய் பாபாவை பற்றி அவ்வளவாக தெரியாமல் இருக்கிற மற்றவர்கள் இந்த திரைப்படம் எல்லாருக்கும் ஆனது தெரிந்தவர்களுக்கு இது ஒரு அஷூரன்ஸ் தெரியாதவர்களுக்கு இது ஒரு அறிமுகம் எதற்கான அறிமுகம் என்றால் பாபா அவர்களுடைய வாழ்க்கையில மூன்று விஷயங்களை நாம பார்க்கணும் இந்த மூன்றை சொல்லிட்டா என்னுடைய நேரம் சரியா இருக்கும் நினைக்கிறேன் ஒன்று எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய அவர் செய்த அந்த லீலா வினோதங்கள் அற்புத செயல்கள் அது மாதிரி எல்லாருமே கேள்விப்பட்ட நிறைய புத்தகங்கள் இருக்கிறது இந்த திரைப்படத்தினுடைய மைய கருத்து கூட அப்படிப்பட்ட ஐந்து அனுபவங்களினுடைய கோர்வையாகவும் தொகுப்பாகவும் இந்த படம் பயணம் செய்ய போகிறது அதை நீங்க இன்விடேஷன்ல பார்த்திருக்கலாம் அனந்தா என்கின்ற இந்த படம் அப்படிப்பட்ட ஐந்து அனுபவங்களினுடைய தொகுப்பு நம்ம எல்லாரும் அதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற பிரத்யேகமான அனுபவம் அது மற்றவர்கள்ட்ட சொல்ற போது அவங்களுக்கு சந்தேகமா இருக்கும் இப்படி கூட இருக்குமானு ஆனா இது பிரத்யேகமான அனுபவங்கள் எனக்கு தெரிந்து எத்தனையோ நண்பர்கள் ரொம்ப வியாதிகளினால பாதிக்கப்பட்டு இவ்வளவுதான் காலம் இனிமே கிடையாதுன்னு சொல்லப்பட்டவர்கள் அவங்க ஒரே ஒரு மருந்த போய் பாபா வாங்கிப்பாங்க என்ன மருந்து தெரியுமா பாபாவினுடைய விபூதி சாய்ராமனுடைய அந்த விபூதி ஒன்று அதை இட்டுட்டு அப்புறம் போய் பார்த்தா அந்த டாக்டர்ஸ் வந்து முன்னாடி எடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தப்பா இப்ப இனிமே எடுக்கிற ரிப்போர்ட் அதுக்கு சம்பந்தமே இல்லையே என்று பிரமித்து போன சம்பவங்கள் நிறைய இருக்கிறது ஆனால் இந்த மாதிரியான லீலா வினோதங்களை பற்றி அதிகம் பேசுவதை கூட பகவான் அவ்வளவாக விரும்புவதில்லை என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அது ஒரு பெரும் மாளிகையினுடைய நுழைவு வாசல் மாதிரி அந்த அனுபவங்கள் நுழைவு வாசல் தான் அது the biggest miracle I have performed is the change of heart. என்று தான் பகவான் பாபா சொல்லி இருக்கிறார் அவரை மாற்றியது இந்த வியாதி இதெல்லாம் கிடையாது நான் செய்த மிகப்பெரிய அற்புத செயல் என்பது மானுட மனத்தை மாற்றியது என்று சாய்பாபா அவர்கள் அருளி செய்திருக்கிறார்கள் அது முதல் கட்டம் இரண்டாவது கட்டம் அவர் நமக்கு கொடுத்த உபதேசங்கள் என்றென்றைக்கும் வாழ்க்கையில கஷ்டமான தருணங்களில் கூட வரப்போகிற உபதேசங்கள்

இந்த உலகத்திலே இருப்பது ஒரு மொழி இதயத்தினுடைய மொழி என்று பாபா சொல்லி இருக்கிறார் ரொம்ப சிக்கலான தத்துவ விசாரணைகளை கூட ரொம்ப எளிமையாக சொல்லுவதுதான் பாபாவினுடைய பாணி நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒருத்தர் போய் பாபா கிட்ட ஐ வாண்ட் பீஸ் என்று கேட்டு இருக்கிறார் எனக்கு அமைதி வேணும் ஐ வாண்ட் பீஸ் பாபா அவரை அதே ஒரு பலகையிலே எழுத சொல்லுகிறார் அவர் எழுதுகிறார் அந்த ஐன்றதை அழிச்சிருங்க அழிச்சிட்டாரு வாழிங்க அதையும் அழிச்சிட்டாரு ஐண்ட் இது ரெண்டுத்தையுமே அழிச்சிட்டா பீஸ் தானா வந்துரும் என்று பாபா சொன்னார் நான் என்கின்ற அகங்காரம் எனக்கு வேண்டும் என்கின்ற ஆசை இந்த இரண்டையும் தவிர்த்து விட்டால் அமைதி என்பது தானாகவே வந்து சேரும் என்பது பாபா நமக்கு சொன்ன பெரும் பாடம் ரொம்ப எனக்கு நிறைய சொல்லிட்டு போல நேரம் இல்ல ரெண்டு விஷயங்களை மறக்கணும் ரெண்டு விஷயங்களை மறக்க கூடாதுன்னு பாபா சொல்லுவார் ரெண்டு விஷயத்த மறக்கணும் ரெண்டு விஷயத்த மறக்க கூடாது எதை மறக்க கூடாது மத்தவங்க நமக்கு செய்த நன்மைகளை மறக்க கூடாது நாம் மற்றவர்களுக்கு செய்த தீமைகளை மறக்க கூடாது நாம மத்தவங்களுக்கு நம்ம அறியாம எவ்வளவு செஞ்சிருப்போம் அதெல்லாம் தெரியும் உள்ள வெளியில காமிச்சுக்க மாட்டோம் தெரியும் தானே நமக்கு நாம் மற்றவர்களுக்கு செய்த தீமைகளை மறக்க சரி சரியாப்பா இத மறக்க எதை மறக்கணும் மற்றவர்களுக்கு நாம் செய்த நன்மைகளை மறக்கணும் மற்றவர்கள் நமக்கு செய்த தீமைகளை மறக்கணும் இது இது பாபாவினுடைய இந்த அறிவுரைகள் சமுத சமுதாயத்துக்கு ஏதாவது பலன் கொடுத்து அந்த கேள்வி வரும் தானே இவ்வளவு சொல்லியிருக்காரு சமூகத்துக்கு என்று கிடைத்தது ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் வேகமா சொல்லிடுறேன் ஒரு காலத்துல ஒரு ஏர்லைன் இருந்தது இப்ப அந்த ஏர்லைன் இல்லை அந்த ஏர்லைன்ல மட்டும்தான் சென்னையில இருந்து புத்தபுரத்துக்கு டைரக்ட் பிளைட் இருக்கும் அது தவிர வேற எந்த ஏர்லைன்லயும் அது கிடையாது அந்த ஏர்லைன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு ஒரு நண்பர் அவர்கிட்ட நான் கேட்டேன் இவங்க அனுபவத்திலேயே மறக்க முடியாத அனுபவம் என்ன அந்த ஏர்லைன்ல நிறைய ஃப்ளைட்ஸ் கேன்சல் பண்ணிட்டே இருப்பாங்க எந்த ஏர்லைனையும் இப்ப நீங்க யோசிக்காதீங்க நான் சொல்றது முன்னாடி இருந்தது நிறைய ஃப்ளைட் கேன்சல் ஆகிட்டு இருக்கு அவர் என்ன சொல்லுவார் ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிட்டா பேசஞ்சர்ஸ் எங்களை திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க கவுண்டருக்கு வந்து திட்டுவாங்க வைவாங்க எல்லாம் சொல்லி திட்டுவாங்க புட்டபர்த்தி ஃப்ளைட்டு கேன்சல் ஆனா மட்டும் உள்ள இருக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கு நாங்க வர்றதுக்கு பாபாவினுடைய அனுகிரகம் இல்லை எப்ப அனுகிரகம் இருக்கோ வரோம் சாயிரான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க என்று அவன் சண்டை போடாமலே இருக்க முடியுமா கத்தாமலே இருக்க முடியுமா என்றால் பாபாவினுடைய ஒரு உதவும் என்று நினைக்கின்றேன் நான் அதைத்தான் அடிக்கடி நினைச்சுப்பேன் நான் இன்னும் அங்க போய் சேரல இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு எனக்கு ஆனா அங்க போகணும்னு நான் நினைக்கிறேன் அந்த ஒரு அருளுரை யுவர் ஹேண்ட்ஸ் மஸ்ட் பி இன் சொசைட்டி அண்ட் யுவர் லெக்ஸ் மஸ்ட் பி இன் தாரஸ்ட் என்று சொல்லுவான் உன் கைகள் சமூகத்தில் இருக்கணும் காட்டில் இருக்கணும்னு பாபா சொன்னார் முதல்ல எனக்கு இது புரியவே இல்லை கை சமூகத்துல இருந்தா காலு சமூகத்துலதானே இருக்கும் அப்படி கை சமூகத்திலையும் காட்டிலையும் எப்படி இருக்க முடியும் அதற்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியத்தை புரிந்துக்கணும் கை சமூகத்துல இருக்கணும்னா இந்த சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்தாகணும் நம்மை சுற்றி எத்தனை துரோகங்கள் ஏமாற்றங்கள் நம்ம நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது நாம யாருக்கு உதவி செஞ்சோமோ அவன் தான் நமக்கு முதல்ல குழி வெட்டுறான் யார ரொம்ப நம்புகிறோமோ அந்த இடத்துலதான் அடி விழுது இந்த எந்த உறவு பிரியவே பிரியாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் பிரியது இதுதான் சமூகம் இந்த சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்தாகணும் வாழ்ந்து நம்முடைய வேலைகளை செய்து ஆக வேண்டும் என்ன வேலைகள் பாபா அன்னதானம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை அவர் விரும்பவே இல்லை அன்னதானம் சொல்றோம் அல்ல அன்னதானம் நான் சாப்பாடு போட்டேன் அன்னதானம் செய்தேன் பாபா அந்த வார்த்தை சொல்ல விடவே மாட்டார் ஏன் அன்னதானம்னு சொன்னாலே கொடுக்கிறவன் நான் வாங்குகிறவன் நீ அப்படின்னாலே ஒரு டிவைடு வந்துருது அந்த டிவைடு கூட இருக்க கூடாதுன்னு பசித்தவருக்கு சாப்பாடு கொடுப்பதை நாராயண சேவா என்றுதான் சத்யசாய் பாபா சொல்லுவோம் நாராயண் நாராயணனுக்கு செய்வது இந்த மாதிரியான வேலைகளை சமூகத்துல இருந்துதான் நீ செய்யணும் ஏன்னா உன் கை சமூகத்துல இருக்கணும் அப்ப கால் காட்டுல இருக்கணும்னா என்ன அர்த்தம் இந்த வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க எல்லாத்துல இருந்து கொஞ்சம் விலகி இருப்பதுதான் வானப்பிரஸ்தம் காட்டில் இருப்பாங்க அப்பெல்லாம் போய் நம்ம காட்டில் இருக்க முடியாது சமூகத்தில் இருந்து கொண்டே காட்டில் இருப்பது போல விலகி இருக்கணும் இதுதான் பாபா சொன்னது எப்படி அப்படி விலகி இருக்க முடியும் பாபா ஒரு முறை ஜனக்கரனுடைய கதையை சொன்னார் அதை நேரே கேட்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது ஜனக்கர் வந்து மன்னர் உங்களுக்குலாம் தெரியும் சுகப்பிரம்மரிடம் ஜனகர் பாடம் கற்றுக்கொண்டிருந்தார் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குறாரு சுகர்னு மற்ற மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தம் அதனால சுகர் என்ன பண்ணாரோ ஒரு நாள் ஒரு சின்ன டிராமா செட்டப் பண்ணாரு அடுத்த நாள் பாடம் நடக்கிற போது ஒரு ஒரு ஓடி வந்து மிதலை தீப்பற்றி எறிகிறதுன்னு சொன்னார் மிதள யாருக்கெல்லாம் வீடு இருந்தோ அவன் எல்லாம் ஓடி போயிட்டான் அப்புறமா ஜனகர் கேட்டாரு நெருப்பை அணைப்பதற்கு எல்லாரும் முயற்சி எடுக்கிறாங்களா எல்லாரும் முயற்சி எடுக்கிறா ஆனா அரண்மனைதான் முழுக்க எரிஞ்சு போச்சு முழுக்க எரிஞ்சு போச்சா எதுவுமே இல்லை எதுவுமே இல்ல ஃபுல்லா எரிஞ்சு போச்சு ஜனகர் சொன்னாராம் சரி பாடத்தை தொடரலாம்னு மத்த மாணவர்கள்லாம் என்னங்க இது உங்க அரண்மனையே எரிஞ்சு போச்சு நீங்க பாடத்தை தொடலாம் மக்களை காப்பாற்ற வேண்டிய வேலை நடக்கிறது என்னுடைய அரண்மனையில் இனிமே காப்பாற்றுவதற்கு எதுவும் இல்லை அங்கே போய் அழுவதை விட நான் இங்கே பாடம் கற்பது கற்பதுதானே எனக்கு இருக்கிற அடுத்த பணியின் ஜனகர் சொன்னார் பாபா இந்த கதையை சொல்லிவிட்டு சொன்னார் இப்படிப்பட்ட மனநிலை இருக்கிறவன் தான் சமூகத்தில் சேவை செய்ய முடியும் என்று பாபா சொன்னார் அது வர்றது கஷ்டம் ஆனா வர்றதுக்கான பாதை என்பது சத்யசாய் பாபா நமக்கு அமைத்து கொடுத்த ஒரு பாதை என்று நான் நம்புகின்றேன் இன்னைக்கு எல்லாத்தையும் விட ஒரு விஷயத்துக்கு சாய்ராமனுடைய பாதை நமக்கு தேவை சமூகத்தில் வன்முறை பெருகி இருக்கிறது நான் சொல்ற வன்முறை கத்தியால குத்துறது துப்பா அந்த வன்முறையை பற்றி அப்புறம் பேசலாம் வார்த்தைகளில் வன்முறை பெருகி இருக்கிறது நீங்க எந்த சோசியல் மீடியா எடுத்துக்கோங்க எந்த கூட்டத்தை எடுத்துக்கோங்க எதை எடுத்துக்கங்க என்ன சொற்கள் வருகிறது எல்லா சொற்களும் அட ஒரு நிகழ்ச்சி இருந்தா கீழ கமெண்ட் போடுறதுல இருக்கிற சொற்களை படிக்க முடியுமா நம்ம சொற்களில் வன்முறை வார்த்தையில் வன்முறை ஆனா என்றைக்கு என்னுடைய பாதங்களில் சரணடைந்து அந்த பாதையில் காலடி வைத்து விட்டார்களோ மனதில் மென்மை வருகிறது அதற்கு முன்னால் வார்த்தைகளில் இனிமை வருகின்றது இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று வள்ளுவன் சொன்னானே அதுதான் இந்த மண்ணின் வேதம் இனிய சொற்களை பேச வேண்டும் அந்த பயிற்சி நம் குழந்தைகளுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு பால சேவைக்காக நீங்கள் அழைத்து போய் பயிற்சி கொடுக்கலாம் எல்லா பயிற்சியும் கொடுக்கலாம் ஆனா அந்த அறிமுகமே இல்லாதவர்களுக்கு ஒரு வாயிலை திறக்கிற பணியைத்தான் இந்த அருமைக்குரிய தயாரிப்பாளரும் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும் செய்திருக்கிறார்கள் இப்படி கூட ஒரு பாதை இருக்கிறது என்று நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு செய்கிற பெரும் பணியை அவர் செய்திருக்கின்றார் சுரேஷ் கிருஷ்ணா பற்றி நினைக்கிற போது அண்ணாமலையும் பாட்ஷாவும் நம்முடைய ஞாபகத்துக்கு வரும் பாபா என்கிற படத்தை அவர் எடுத்தார் அன்றைக்கே அவருக்கு சிக்னல் வந்துருச்சு இந்த படத்தை அவர் எடுக்கணும் பின்னாடின்னு சொல்லி அப்படிப்பட்ட அதிரடி சரவெடி படங்களை எடுத்த ஒரு இயக்குனர் இந்த படத்தை ஒரு ஆன்மீக அதிர்வலையை ஏற்படுத்துகிற படமாக எடுத்திருக்கின்றார் இதற்கு தேனிசை தென்றல் தேவா ஐயா அவர்களினுடைய அற்புதமான அந்த இசை மனத்தை உருக்குகின்ற அந்த ஆன்மீக இசை மிகச்சிறந்த வசனத்தை எதிர்க்கிற சகோதரர் பா விஜயனுடைய பாடல்களும் வசனமும் இது எல்லாமே இந்த படத்துக்கு அணி செய்யும் இந்த படத்திலே நிறைய பேர் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாருக்கும் இது ஒரு ஆன்மீக அனுபவமாக இருக்கும் ஆனா இது ஒரு டாக்குமெண்ட்ரி எல்லாம் கிடையாதுங்க கமர்ஷியல் படம் தான் அதே துடிப்போடு கிளைமேக்ஸ்ல இருக்கிற சஸ்பென்ஸோட தான் இந்த படத்தை நாம பார்க்க போகின்றோம் ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச் என்பது பல சமயங்களில் பலவிதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது ஆனால் நம்முடைய சமூகத்தில் அன்பையும் அமைதியையும் சொன்ன பகவான் பாபாவினுடைய ஆன்மீக அதிர்வலைகளை எழுப்புகிற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருப்பது என் நெஞ்சத்துக்கு மிகவும் நெருக்கமாகவும் நெகிழ்வாகவும் இருக்கின்றது இந்த படம் வெற்றி பெறவும் இதனுடைய பாடல்கள் நம் நெஞ்சத்திலே தங்கி தங்கி வன் சொற்களை கேட்டு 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 அதுக்கே நார்மலைஸ் ஆயிட்டோம் கடுமையான சொற்கள் தீய சொற்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலைக்கு நாம வந்து விட்டோம் இந்த மனநிலையிலிருந்து மாறி சொற்களே இனிமை நெஞ்சத்திலே பணிவு நம்முடைய வாழ்க்கையே மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு என்று பாபா சொன்ன அந்த ஒரு விஷயம் நம் நெஞ்சத்துக்குள்ளே வருவதற்கு இந்த படம் உதவி செய்யும் என்று நான் நெஞ்சாறு நம்புகின்றேன் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி இந்த படம் பிரம்மாண்டமான வெற்றிகளை எய்துவதற்காக சாய்ராமனுடைய அருளையும் இந்த மேடையிலேயே இறஞ்சி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்